TVS நிறுவனம் தனது ApacheRR310 என்ற பைக்கை தற்பொழுது அப்டேட் செய்து புதிய எலக்ட்ரானிக் அம்சங்களோட அப்டேட் செய்யப்பட்ட இன்ஜின், புதிய கலர் ஆப்ஷன்களை விற்பனைக்கு அறிமுகப்படுத்தி இருக்கு. இந்த பைக்கை செக்மெண்ட்லேயே முதல் முறையாக ஏரோடைனமிக் கொண்ட பைக்காக அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கு. இதன் மூலம் இந்த பைக்கோட ஸ்டெபிலிட்டி அதிகரிக்கும். இந்த பைக்கோட இன்ஜினை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முந்தைய மாடலில் உள்ள இன்ஜின் தான் பொருத்தப்பட்டிருக்கு. 312 cc single cylinder liquid cooled engine பொருத்தப்பட்டிருக்கு. கியர் பாக்ஸோட இணைக்கப்பட்டு இருக்கு. ஆனால் இந்த இன்ஜின் இதற்கு முந்தைய மாடலோட இன்ஜினை விட அதிகமான பவரையும் டார்க்கையும் வெளிப்படுத்தும் வகையில மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இன்ஜின்குள்ள இருக்கும் போர்ஜ்டு பிஸ்டன் எடையை குறைச்சிருக்கு. ஏர் பாக்ஸ் பெரிதா வழங்கியுள்ளதால பைக்கோட ஒட்டுமொத்த திறனும் அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. தற்பொழுது இந்த பைக் 9800 RPMல 37 PHP power, 7900ல 29 NM torque திறனையும் வெளிப்படுத்தும் திறன் கொண்டதா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் இந்த பைக் 0 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தை இதற்கு முந்தைய இன்ஜினோட வெர்ஷன் கொண்ட பைக்கை விட 0.43 நொடிகள் முன்னதாகவே பிக்கப் செய்திடும். இந்த பைக்கோட எலக்ட்ரானிக் பாகங்கள் பலதும் அப்டேட் செய்யப்பட்டு இருக்கு. முக்கியமா இந்த பைக்கோட டயர் பிரஷ் மானிட்டரிங் சிஸ்டத்தோட விற்பனைக்கு வருது. இது போக இந்த பைக்கில் ஏகப்பட்ட அம்சங்களை கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட வடிவமைப்பு இதற்கு முந்தைய மோல்டுகளில் வடிவமைப்பு போல கிட்டத்தட்ட அதே வடிவமைப்புல தான் இருக்கு. புதிய ஸ்டிக்கர்கள் அங்கங்கே ஒட்டப்பட்டிருக்கு. புதிதாக கலர் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. பம்பர் கிரே என்ற கலர் ஆப்ஷன் வழங்கப்பட்டிருக்கு. இது போக ரேசிங் ரெட் ஆகிய கலர் ஆப்ஷன்களிலும் இந்த பைக் விற்பனைக்கு கிடைக்குது. இந்த பைக்கோட விலையை பொறுத்த வரைக்கும் ரேசிங் ரெட் கலர் ஆப்ஷன் ரூபாய் 2.75 லட்சம் என்ற விலையில விற்பனைக்கு வருது. ஆனா இதுல குவிக் ஸ்பீட்டர் ஆப்ஷன் இருக்காது. பை டைரக்ஷனல் அம்சம் இருக்க பைக்கு 17,000 ரூபாய் கூடுதல் விற்பனையில வந்துட்டு இருக்கு. பாம்பே கிரே என்ற புதிய கலர் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 2.97 லட்சம் என்ற விலையில விற்பனை ஆயிட்டு இருக்கு. இந்த பைக்கோட பெர்ஃபார்மன்ஸ் அதிகரிப்பதற்காக 2 கிட்டுகள் கொடுத்துருக்காங்க. அதன்படி டைனமிக் கிட் அப்படிங்கிறது 18 ரூபாய் என்ற விலையிலும் டைனமிக் ப்ரோ 16,000 ரூபாய் என்ற விலையிலும் விற்பனை ஆயிட்டு இருக்கு. இதுல டைனமிக் கிட்ல முழுமையான adjustable suspension system, tyre pressure monitoring, brass coat செய்யப்பட்ட செயின் உள்ளிட்ட அம்சங்கள் இருக்கு. டைனமிக் ப்ரோவில் பாதுகாப்பு அம்சங்களுக்காக டைனமிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் அம்சங்களும் கொடுத்திருக்காங்க.